நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயசீலன். நம்ம வரப்போகிற குரூப் ஃபோர், குரூப் டூ, இது மட்டும் இல்லாமல் டெட்டு, டிஆர்பி இந்த மாதிரி எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் அதில் கட்டாயமாக கணிதம் இடம்பெறும். அதனால நம்ம தினமும் ஒரு ஐந்து ஐந்து கணக்குகளாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு டே த்ரீ. இதற்கு முன்னாடி நம்ம காலையில் அஞ்சு மணிக்கு மேக்ஸ் போடுறதா சொல்லியிருந்தோம். பட் அதில் நிறைய சிக்கல் இருக்கிறதால காலையில் போட முடியல. ஸோ ஈவினிங் இனிமேல் தினமும் மாலை ஆறு மணிக்கு மேக்ஸ் வீடியோ வரும். தினமும் ஐந்து கணக்குகள் வீடியோ வரும். ஸோ நண்பர்கள் தினமும் ஆறு மணிக்கு தவறாமல் பாருங்க. இந்த ஒரு சம் பாருங்க. நேற்றுக்கு நம்ம ஹோம் ஒர்க்கு கொடுத்துருந்தோம். Find the smallest number by which two hundred should be multiplied to make it a perfect cube. இரநூறு உடன், ஓகேங்களா, இரநூறுடன் எந்த மிகச்சிறிய எண்ணை பெருக்க ஒரு முழு கன எண் கிடைக்கும் என காண்க. நீங்க ஆப்ஷன் வச்சீங்கன்னா ஈஸியா இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா, நம்ம நார்மலா ப்ரொசீஜர் படி போக தேவையில்லை. ஆப்ஷன் வைஸ் போனாலே ரொம்ப ரொம்ப ஈஸியா இந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இரநூறோட ஏதோ ஒரு இருக்கிற நாலு ஆப்ஷன்ல ஏதோ ஒரு நம்பர் பெருக்கணும். பெருக்குனா எனக்கு அது முழு கன எண்ணா கிடைக்கணும். இரநூறு இன்ட்டு நாலு எவ்வளோ வரும்? எட்நூறு. அப்போ எட்நூறு என்பது முழு கன எண்ணான்னு கேட்டேன்னா இல்லை. பர்ஃபெக்ட் கியூப் நம்பரான்னு கேட்டா இல்லை. ஓகேங்களா, பர்ஃபெக்ட் கியூப் நம் கியூப் நம்பர் இல்லை. அடுத்த ஆப்ஷனை நான் பெருக்கி பார்க்குறேன். இரநூறு இன்ட்டு அஞ்சு, ஓகேங்களா, இரநூறு இன்ட்டு அஞ்சு பெருக்குனா ஆயிரம் கிடைக்கும். ஆயிரம் என்பது பர்ஃபெக்ட் கியூபா? ஓகேங்களா, ஒரு முழு கணம் என்னன்னு கேட்டால் ஆமாம். பத்து கியூப் தான் என்னன்னு பார்த்தோன்னா ஆயிரம். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா ஐந்து. அப்போது இரநூறோட இருக்கிறதுலே மிக சிறிய என்னன்னு பார்த்தோன்னா ஐந்து. இந்த ஐந்தை பெருக்குனா தான் நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு முழு கண எண் கிடைக்குது. நாலு பெருக்குனா எட்நூறு கிடைக்குது. எட்நூறு என்பது முழு கண எண் அல்ல. ஆயிரம் என்பது தான் என்னன்னா பத்தோடைய கியூப். ஓகேங்களா, ஆயிரத்தை நம்ம எப்படி எழுதலாம்? டென் கியூப் அப்படின்னு எழுதலாங்களா? ஸோ டென் கியூப் தான் ஆயிரம். அப்போ பர்ஃபெக்ட் கியூபா அஞ்சு பெருக்குனா தான் நமக்கு வருது. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஐந்து. அவ்வளவுதான், எளிமையா ஆன்சர் ஐந்து. நம்ம ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்ல. நிறைய கேள்விகளுக்கு நம்ம ஆப்ஷன் வச்சு போனாலே ஈஸியாக ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் செம்ம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த கணக்கை பாருங்க. மைனஸ் செவன், ஓகேங்களா, நம்ம இங்க இருக்கிற எக்ஸை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. Find x so that minus seven whole power x plus two into minus seven whole power five equal to minus seven whole power ten. இதில் நம்ம இந்த எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகணும். ஓகேங்களா, கண்டுபிடிக்க போகிறோம். எனில் எக்ஸை காண்க. ஒன்றும் இல்லை, நமக்கு தெரிஞ்சது தான். Minus seven whole power x plus two into minus seven whole power five equal to minus seven whole power ten. இந்த பெருக்கல்ல இருக்கிற minus seven whole power ஃபைவை நான் என்ன பண்ண போகிறேன்? ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் எடுத்துகிட்டு போக போகிறேன். பெருக்கல் இருந்தால் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்தால் என்ன ஆகும்? வகுத்தலுக்கு போயிடும். அதுவே வகுத்தல்ல இருந்தால் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் பெருக்கலுக்கு போயிடும். ஓகேங்களா, பெருக்கல்ல இருந்தால் வகுத்தலுக்கு போயிடும், வகுத்தல்ல இருந்தா பெருக்கலுக்கு போயிடும். இங்கே எதில் இருக்கு? பெருக்கல்ல இருக்கு. ஸோ பெருக்கல்ல இருக்கிற இந்த டேர்ம் அந்த பக்கம் போகுது, ஈக்குவலுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த மைனஸ் செவன் பவர் எக்ஸ் ப்ளஸ் டூ இது அப்படியே இருக்கும்போது equal to minus seven whole power ten. ஓகேங்களா? கீழே இந்த பெருக்கல் இருக்கிற minus seven whole power five என்ன ஆக போகுதுன்னா கீழே வரப்போகுது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா இது கீழே இருக்கு, இதை நம்ம மேலே எடுத்துட்டு போக போகிறோம். நேற்றுக்கு ஒரு சம் பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? மேலே பவரில் மைனஸ் இருந்தால் கீழே கொண்டு வந்தால் ப்ளஸ் ஆகிடும், பவரில் கீழே ப்ளஸ்ஸாக இருந்து மேலே கொண்டு போனால் மைனஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் minus seven whole power ten into, ஓகேங்களா? பாருங்க, இது வகுத்தல்ல இருக்குங்களா? இதை நான் என்ன பண்ண போறேன், மேலே எடுத்துட்டு போக போறேன். மைனஸ் செவன் ஹோல் பவர் ஃபைவ்னு இருக்கு, மேலே எடுத்துட்டு போனால் என்ன ஆகிடும்னா மைனஸ் ஃபைவ் ஆக மாறிடும். ஓகேங்களா? A power m into n, ஓகேங்களா? அந்த ஃபார்முலாவில் வரும். A power m A power n ரெண்டுத்தையும் அடிமானங்கள் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா பார்த்தாங்களா? அதே மாதிரி தான் ஏ பவர் மைனஸ் ஒன்று இருக்குன்னு வச்சுப்போம், பி பவர் மைனஸ் ஒன்று இருக்குன்னு வச்சுப்போம், அல்லது ஏ பவர் மைனஸ் டூ அப்படி இருக்குன்னு வச்சுப்போம். இதை நம்ம மேலே எடுத்துகிட்டு போயிட்டா என்ன ஆகிடும்னா A power minus one into A power minus two என்ன ஆகிடும்னா ப்ளஸ் டூவாக மாறிடும். அதே கான்செப்ட் தான். இங்கே ப்ளஸ் ஃபைவ் இருக்குன்னா மேலே கொண்டு போனால் என்ன ஆகிடும், மைனஸ் ஃபைவாக மாறிடும். ஈக்குவல் டு இந்த பக்கம் இருக்கிறது அப்படியே இருக்குது, minus seven x plus two. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா அடிமானங்கள் ரெண்டும் சமமாக இருக்குது, A power m A power n. ஓகேங்களா? அடிமானங்கள் ரெண்டும் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக்கணும். அப்போது மைனஸ் செவன் அடிமானம் ரெண்டுத்துக்கும் மைனஸ் செவன் தான், மைனஸ் ஏழு தான் அடிமானம், பேஸ் ரெண்டுத்துக்கு ஈக்குவல் தான். ஓகேங்களா? அடுத்ததா நம்ம என்ன பண்ண போகிறோம், பேஸ் ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் பவரை ஆட் பண்ணணும், பத்து ப்ளஸ் ஆட் பண்ணணும். ஆனால் என்ன இருக்குங்க, மைனஸ் அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? அப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்னது, மைனஸ். அப்போது பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, அப்போது மைனஸ் செவன் ஹோல் பவர் ஃபைவ்னு மாறிடும். புரியுதுங்களா? பத்தில் அஞ்சு போச்சுன்னா என்ன ஆகிடும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான். அப்போ பத்தில் அஞ்சு கழிச்சோன்னா அஞ்சு, அப்போ minus seven x plus two. இப்போது நமக்கு தேவை என்னன்னா இந்த எக்ஸோட வேல்யூ தான் தேவை. ஓகேங்களா? இந்த எக்ஸோட வேல்யூ தான் தேவை. இப்போது ரெண்டுத்துக்கும் பார்த்தோன்னா பேஸ் ஈக்குவலாக இருக்குது. ஓகேங்களா? அடிமானம் ரெண்டுத்துக்குமே ஈக்குவலாக இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த பேஸையும் பேஸையும் மட்டும் ஈக்குவல் ஈக்குவல் பண்ண போகிறோம். அப்போது இந்த பக்கம் பேஸில் என்ன இருக்குது, x plus two equal to இந்த பக்கம் சாரி பவரில், ஓகேங்களா, அடுக்குகளில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா எக்ஸ் ப்ளஸ் டூ, இங்கே என்ன இருக்குது ஐந்து. ஓகேங்களா? பவரில் ஐந்து இருக்குது. நமக்கு தேவை எக்ஸ் வேல்யூ தான். ஸோ இந்த ப்ளஸ் டூ அந்த பக்கம் போனால் மைனஸ் டூவாக மாறிடும். அப்போ x equal to five minus two, x equal to three. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா எக்ஸோட வேல்யூ மூன்று, ஆப்ஷன் ஏ த்ரீ. இதை நீங்கள் இங்கே மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா இது இதை நீங்கள் ஆப்ஷன் வச்சு கூட போடலாம், இதையும் நீங்கள் ஆப்ஷன் வச்சு கூட போடலாம். ஓகேங்களா? அப்படி போட்டாலும் நமக்கு ஆன்சர் வரும். பாருங்க, இப்போ நான் எக்ஸோட வேல்யூ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்து போடுறேன், minus seven whole power three. ஓகேங்களா? எக்ஸுக்கு பதில் த்ரீ போட்டுக்கிறேன், ப்ளஸ் டூ ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது, த்ரீ இன்டூ கூட்டினா ஃபைவ்.
into minus seven whole power five. ஓகேங்களா? அப்போது அடிமானங்கள் ரெண்டும் சமமாக இருக்குது. ஓகேங்களா? பேஸ் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இருக்குது. பவர்ஸ் என்ன பண்ணிக்கலாம்? ஆட் பண்ணிக்கலாம். அப்போ மைனஸ் செவன் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் என்ன வரும்? பத்துன்னு வரும். அப்போது இந்த பக்கம் ஈக்குவல்ட்டுக்கு என்ன இருக்குது பாருங்கள், அந்த பக்கம் அந்த பக்கம் minus seven whole power ten. அப்போது ஆப்ஷன் வச்சு போட்டால் ஈஸியாக இந்த சம்ம போட்டுருக்கலாம். இல்லை நீங்கள் ப்ரொசீஜர் படி போடணுன்னா இப்படி தான் இந்த சம்ம போடணும். ஓகேங்களா? ரெண்டு மெத்தடையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சில இடத்துல ஆப்ஷன் வச்சு போடுறது ஈஸியாக இருக்கும், ஒரு சில இடத்துல நம்ம நார்மல் மெத்தடில் போடுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் ரெண்டு மெத்தடையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரெண்டுமே நமக்கு முக்கியம்தான். ஓகேங்களா? இது ஆப்ஷன் வச்சு போடுறது, இது நார்மலாக போடுற மெத்தட். ஓகேங்களா? ரெண்டு மெத்தடையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டினாக பாருங்க, ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. டென் பவர் நைன் இது. ஓகேங்களா? ஒன் not nine இல்லை, டென் பவர் நைன். ஓகேங்களா? Ten power x divided by ten power minus three equal to ten power nine. Then x is, ஓகேங்களா, எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. இதுவும் ரொம்ப ஈஸியான சம். இதற்கு முன்னாடி போட்ட அதே மெத்தடில் போட்டாலே நமக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். பாருங்க, டென் பவர் எக்ஸ், ஓகேங்களா, இங்கே மைனஸ் த்ரீ இருக்குங்களா, அதை மேலே கொண்டு வந்தோன்னா என்ன ஆகிடும்? டென் பவர் ப்ளஸ் த்ரீயாக ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் தவறுதலாக இங்கே ப்ளஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? இந்த இடத்துல ப்ளஸ் போட்டுவிடக்கூடாது, இங்கே பெருக்கல்ல தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்து மேலே வரும்போது இது பெருக்கல்ல தான் இருக்கும், கூட்டல்லையோ கழித்தல்லையோ போடக்கூடாது. மேலே இருக்கிற பவரோட வேல்யூ தான் மாறும். பவர் தான் இங்கே ஒரு வேளை ப்ளஸ் இருந்தால் இங்கே மைனஸ்க்கு மாறும், ஒரு வேளை இங்கே மைனஸ்ல இருந்தால் மேலே வந்தால் ப்ளஸ் ஆகும். ஓகேங்களா? இடையில பெருக்கல் மட்டும்தான் இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Ten power x into ten power plus three equal to ten power nine. நமக்கு என்ன தேவை? இந்த எக்ஸோட வேல்யூ தான் தேவை. ஸோ இந்த பக்கம் இருக்கிற டென் பவர் ப்ளஸ் த்ரீயை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போக போகிறேன். பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் என்ன ஆகும்? வகுத்தல் ஆகும். அப்போ ten power x equal to ten power nine divided by ten power three ஆயிடும். ஏன்னா இது இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், பெருக்கல்ல இருக்கு இங்கே. ஓகேங்களா? பெருக்கல்ல இருக்கு, பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்தால் வகுத்தலுக்கு மாறிடும். இப்போ அடுத்ததாக நம்ம எப்பவும் பண்ணுற same method, ten power plus three இருக்குது, அதை மேலே கொண்டு போக போகிறோம். கொண்டு போனால் என்ன ஆகிடும்? டென் பவர் மைனஸ் த்ரீயாக மாறிவிடும். ப்ளஸ் த்ரீ மேலே போனால் என்ன ஆகும்? மைனஸ் த்ரீ ஆகிடும். அப்போது ten power x equal to அடிமானங்கள் ரெண்டும் சமமாக இருக்குது, பேஸ் ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ பவரை ஆட் பண்ணிக்கலாங்களா? நைன் ப்ளஸ் மைனஸ் த்ரீ கூட்டினா என்ன வரும்? டென் பவர் சிக்ஸ்னு வரும். அப்போது ten power x equal to ten power six. நமக்கு என்ன தேவை? பவர் வேல்யூ தான் தேவை. ஸோ பவர் வேல்யூ மட்டும் நம்ம ஈக்குவல் பண் ஈக்குவேட் பண்ணோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு சிக்ஸ். அப்போது எக்ஸோட வேல்யூ என்னது? ஆறு.
நீங்கள் இங்கே வேணால் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். டென் பவர் எக்ஸுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், டென் பவர் சிக்ஸ்ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். Divided by ten power minus three equal to என்ன வரணும், டென் பவர் நைனுன்னு எனக்கு கிடைக்கணும். இப்போ மைனஸ் த்ரீ மேலே வந்தால் என்ன ஆகிடும், ப்ளஸ் த்ரீயாக மாறிடுங்களா? அப்போ ten power six into ten power minus three மேலே வந்தால் plus three equal to ten power nine. அப்போது பேஸ் ரெண்டு ஈக்குவலாக இருக்கே, பவரை ஆட் பண்ணிக்கணும். Ten power six plus three என்ன வரும், டென் பவர் நைன் ஈக்குவலுக்கு அந்த பக்கமும் டென் பவர் நைன். அப்போ ஈக்குவலாக வந்துச்சு. ஸோ ஆறு என்பது தான் சரியான விடை. ஓகேங்களா? இப்படி நீங்கள் ஆப்ஷன் வச்சு கூட ஆன்சரை போடலாம். ஓகேங்களா? ஜென்ரல் மெத்தடும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆப்ஷன் மெத்தடும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆப்ஷன் மெத்தடில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபோர் போட்டு பார்க்கணும், அடுத்ததாக ஃபைவ் போட்டு பார்க்கணும், அடுத்ததாக தான் சிக்ஸ் வரும். ஒரு வேளை ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஆப்ஷனே இருந்தால் ஓகே, அல்லது நான்காவது ஆப்ஷனாக இருந்தால் நம்ம நான்குத்தையும் சால்வ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இந்த ஜென்ரல் மெத்தடில் போட்டாலே ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? Answer x equal to six. அடுத்த கொஷின், இது உண்மையிலே கொஞ்சம் கடினமான ஒரு கணக்கு தான். ஓகேங்களா? இதுக்கு நமக்கு இந்த வேல்யூவோட கியூப் ரூட் தெரியணும். அதுக்கு நம்ம போட்டு பார்த்து போட்டு பார்த்து போட்டால் தான் போட முடியும். உண்மையிலே கொஞ்சம் கடினமான ஒரு கணக்கு தான் இது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த சம்மை நம்ம போடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள் எத்தனை இருக்குது இதில், cube root of ones tens hundred thousand ten thousand lakhs ten lakhs. அப்போது பத்தொன்பது லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு into root x, root x கூட பெருக்கிறாங்க, பெருக்குனா மூணாயிரத்தி நூறு equal to three thousand hundred. Find x எனில் எக்ஸை காண்க. பாருங்க, அப்போ இதோட கியூப் ரூட் வேல்யூ என்னன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி நாலு. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க, அல்லது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுது நூற்றி இருபத்தி நாலுன்னு போட்டுட்டீங்க. நாங்கள் எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் எழலாம். ஓகேங்களா? காமனாக எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் தான். இதுவுமே கூட நம்ம என்ன பண்ணணும், போட்டு போட்டு பார்த்தா தான் நமக்கு ஓரளவுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? கொஞ்சம் கடினமான ஒரு கணக்கு தான், இருந்தாலும் இந்த மாதிரி வந்தாலும் நம்ம போகிற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி தான் இந்த சம்மு போடணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த சம் எடுத்தது. பாருங்க, நூற்றி இருபத்தி நாலு இதோட ரூட் கியூப் ரூட் எடுத்தோன்னா இதோட வேல்யூ என்ன வரும்னா நூற்றி இருபத்தி நாலுன்னு வரும். Into root x equal to மூணாயிரத்தி நூறு. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இந்த மாடலை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்வி ஒரு வேளை வந்தால் இங்கே சின்ன நம்பரை ஏதாச்சும் கூட கொடுத்துட்டு கேட்கலாம். ஒரு வேளை இப்படி வந்தாலும் நம்ம ஆன்சர் போடுற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதற்காக தான் இந்த ஒரு கணக்கு. நூற்றி இருபத்தி நாலு into root x equal to மூன்றாயிரத்தி நூறு. நம்ம என்ன பண்ண போகிறோம், ரூட் எக்ஸ் எக்ஸ் தானே நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ரூட் எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறோம். பெருக்கல்ல இருக்கிற நூற்றி இருபத்தி நாலு இங்கே வந்தால் என்ன ஆகிடும், வகுத்தலுக்கு வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை கேன்சல் பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே பண்ணலாங்களா? எதுவுமே தெரியலனா ரெண்டாவது வாய்ப்பாடுக்கு போயிடணும். ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. இதை அடிச்சோன்னா பதினஞ்சு ரெண்டு முப்பது, பேலன்ஸ் ஒன்று, அஞ்சு ரெண்டு பத்து ஜீரோ. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. திரும்பவும் ரெண்டாவது டேபிளில் அடிப்போம். முப்பத்தி ஒன்று இதை அடித்தோன்னா ஏழு ரெண்டு பதினாலு, பேலன்ஸ் ஒன்று பதினஞ்சாயிரம். திரும்ப ஏழு ரெண்டு பதினாலு, அஞ்சு ரெண்டு பத்து. ஓகேங்களா? திரும்பவும் இதை அடித்தோன்னா என்ன கிடைக்கும்னு பார்த்தோம்னா நமக்கு முப்பத்தி ஓராவது டேபிள் இருக்குது. இங்கே எழுநூற்றி எழுபத்தஞ்சு இருக்குது. முப்பத்தி ஒன்று இன்ட்டு இருபது போட்டோன்னா அறுநூற்றி இருபது வருங்களா? அறுநூற்றி இருபது ஒரு இருபத்தஞ்சு முறை, இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு முறை போட்டு பார்ப்போம். ஒரு அஞ்சு அஞ்சு, ஏன்னா இருபது முறை போட்டால் அறுநூற்றி இருபது வரும். ஸோ அதை விட அதிகமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? இது ஓரளவு கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு அஞ்சு ஐ மூணு பதினஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, கரெக்டாக தான் வருது. ஏழு ஏழு. ஓகேங்களா? எழுநூற்றி எழுபத்தஞ்சு. அப்போது முப்பத்தி ஓராவது டேபிள் அடித்தோன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சை இருபத்தஞ்சு முறை எவ்வளவு? இருபத்தஞ்சு முறை வருது. ஸோ இருபத்தஞ்சு நமக்கு ரூட் எக்ஸ் தான் இருபத்தஞ்சுன்னு கிடச்சிருக்கு. ரூட் எக்ஸ் இருபத்தஞ்சுன்னு கிடச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? இந்த ரூட்டை கேன்சல் பண்ணணும். ரூட்டை கேன்சல் பண்ணால் என்ன பண்ணோம்? ஸ்கொயரிங் ஆன் போத் சைடு, ரெண்டு சைடும் என்ன பண்ணோம்? ஸ்கொயர் பண்ணணும். ஏன்னா நமக்கு அந்த ரூட்டு போகணும். நமக்கு தேவை எக்ஸோட வேல்யூ தான். இங்கே ரூட் எக்ஸோட வேல்யூ தான் இருபத்தஞ்சுன்னு கிடச்சிருக்கு. So squaring on both side, ரெண்டு பக்கத்துக்கும் என்ன பண்ண போகிறோம்? ஸ்கொயர் பண்ண போகிறோம். அப்படி ஸ்கொயர் பண்ணோன்னா இந்த ரூட்டுக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி இருபத்தஞ்சுக்கு ஸ்கொயர் வந்துடும். இந்த ரூட்டுக்கு ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா வெறும் எக்ஸ் வரும். X equal to twenty five square. அப்போ எக்ஸோட வேல்யூ இருபத்தஞ்சு ஸ்கொயர் என்ன? அறுநூற்றி இருபத்தஞ்சு. நீங்கள் ஒரு ஸ்கொயர் வேல்யூவை, ஓகேங்களா, ஸ்கொயர் வேல்யூவை குறைந்தபட்சம் ஒரு நாற்பது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நாற்பது ஸ்கொயர்னு என்னன்னு கேட்டால் சொல்கிற அளவுக்கு முடிஞ்சால் ஐம்பது வரைக்கும் கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு படிச்சிங்கன்னா கூட ஒரு ஆறு ஏழு நாளில் நாற்பது ஸ்கொயர் எல்லாம் படிச்சிடலாம். ஓகேங்களா? தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்கொயர் வேல்யூ மட்டும் படிங்க. ஓகேங்களா? நாற்பது ஐம்பது வரலும் படிச்சுக்கோங்க. நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கொயர் வேல்யூ ஒரு ஐம்பது வரைக்கும் தெரியணும், ஐம்பது ஸ்கொயர் வரைக்கும் தெரியணும். கியூப் வேல்யூ நமக்கு மேக்ஸில் நிறைய இடத்துக்கு ரீசனிங்காக இருக்கட்டும், மேக்ஸ் ஆப்டிடியூடாக இருக்கட்டும், நிறைய இடத்துல நமக்கு இதெல்லாம் தேவைப்படும். கியூப் வேல்யூ மினிமம் ஒரு முப்பது கியூப் வரைக்கும், ஓகேங்களா, முப்பது கியூப் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்கொயர் ஒரு ஐம்பது ஸ்கொயர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சம் போட ரொம்ப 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 எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். பாருங்க, two power m minus one if two power m minus one plus two power m plus one. ஓகேங்களா? அடிமானங்கள் சமமாக இருக்குது, அடுக்குகளை கூட்டிக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. இடையில என்ன இருக்குது பாருங்க, ப்ளஸ் இருக்குது. A power m into a power n, இடையில பெருக்கல் இருந்தால் மட்டும்தான் கூட்டணும். ஆல்ரெடி சொன்னது தான். ஓகேங்களா? இடையில ப்ளஸ்ஸோ மைனஸோ இருந்தால் கூட்டக்கூடாது. அப்போது two power m minus one plus two power m plus one equal to அறுநூற்றி நாற்பது. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த எம் வேல்யூ தான் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும்.
ஓகேங்களா? இப்போது இந்த அறுநூற்றி நாற்பதை எப்படியாச்சும் நான் என்ன பண்ணணும், ரெண்டு பவரில் எழுத ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ரெண்டு பவரில் எழுத ட்ரை பண்ணணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஏன் ரெண்டு ரெண்டு அடுக்கில் நான் எழுதணும்னு நினைக்கிறேன்னா, ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு வேல்யூமே எனக்கு என்னத்தில் இருக்குது, ரெண்டில் இருக்குது, டூவில் தான் இருக்குது. ஸோ டூ பவரில் ஏதாச்சும் எழுத முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தம்பத்தாறு, ஐநூற்றி பன்னெண்டு, ஆயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? நமக்கு தேவை அறுநூற்றி நாற்பது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அறுநூற்றி நாற்பதை எப்படி எழுதலாம்னா ரெண்டு ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு. இது வரலாம் தனியாக எழுதிப்போம். நூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? நூற்றி இருபத்தெட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, டூ பவர் செவன் வருதுங்களா? டூ பவர் செவன் வருது. மீதம் இருக்கிறத அறுநூற்றி நாற்பதில் நூற்றி இருபத்தெட்டு போனால் பத்தில் எட்டு போனால் ரெண்டு, மூணில் ரெண்டு போனால் ஒன்று, ஓகேங்களா? அஞ்சு. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஐநூற்றி பன்னெண்டு இருக்குங்களா? இந்த ஐநூற்றி பன்னெண்டு அப்படி எழுதிக்கிறேன். ஏன் ஐநூற்றி பன்னெண்டு எழுதுனேன்னா, இப்போ பாருங்க, டூ பவர் செவன் வரைக்கும் எனக்கு என்ன வந்துச்சு? நூற்றி இருபத்தெட்டு வந்துச்சு. நூற்றி இருபத்தெட்டு ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தாறு, இரநூத்தி ஐம்பத்தாறு இன்ட்டு ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு. புரியுதுங்களா? இப்போ இந்த ஐநூற்றி பன்னெண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பவர் வேல்யூவில் எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தெட்டை நான் என்னென்னு எழுத போகிறேன், ரெண்டு பவர் ஏழுன்னு எழுதிக்க போகிறேன். ரெண்டு பவர் ஏழுன்னு எழுதிக்க போகிறேன். இந்த ஐநூற்றி பன்னெண்டை எது வரல வந்துச்சு நமக்கு? இது வரல வந்துச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ டூ பவர் நைன். எனக்கு தேவை என்ன வேல்யூ தேவை? எம் வேல்யூ தான் தேவை. இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் என்ன இருக்குது? Two power m minus one plus two power m plus one. நான் என்ன பண்ணுறேன், இந்த பவருக்கு இந்த பவர் ஈக்குவேட் பண்ணிக்கிறேன், இந்த பவர் வேல்யூக்கு இந்த பவர் வேல்யூவை ஈக்குவேட் பண்ணிக்கிறேன். அப்போ பாருங்கள், m minus one equal to seven. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன? M plus one equal to nine. இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணாலும் நமக்கு எம்மோட வேல்யூ சேம் வேல்யூ தான் கிடைக்கும். பாருங்க, இந்த மைனஸ் ஒன் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வந்தால் ப்ளஸ், ஓகேங்களா? மைனஸ் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வந்தால் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வந்தால் மைனஸ், ஓகேங்களா? மைனஸ். அதே மாதிரி டிவைட் டிவைட் ஆல்ரெடி மேக்ஸ் நல்லா படித்தவங்களுக்கு தெரியும். சிலர் கேப் விட்டு ரொம்ப நாள் கழிச்சு படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க இதை. மைனஸ் டிவைடில் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் பெருக்கல்ல வரும், பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் வகுத்தலுக்கு வந்துடும். ஓகேங்களா? அப்போ மைனஸ் ஒன் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஒன் ஆகிடும். அப்போ எம் ஈக்குவல் டு, ஓகேங்களா, மைனஸ் ஒன் அந்த பக்கம் போயிடுச்சு, ப்ளஸ் ஒன் ஆயிடுச்சு. அப்போது எம்மோட வேல்யூ என்னன்னு வரும்? எட்டுன்னு கிடைக்கும்.
அதுவே ப்ளஸ் ஒன் இந்த பக்கம் வந்தால் m equal to nine minus one. ஓகேங்களா? நைன் மைனஸ் ஒன் ஆகிடும். அப்போது எம்மோட வேல்யூ எட்டுன்னு தான் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது ஆன்சர் என்ன? எம்மோட வேல்யூ எட்டு. இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், பவரை டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு ஆப்ஷன் மெத்தடில், ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நாலு எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்து அறுநூற்றி நாற்பது வருதா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எட்டு வேணால் எடுத்து போட்டு பார்ப்போம். ஏன்னா எட்டு நமக்கு ஆன்சர்னு தெரிஞ்சிருச்சு, எதுக்கும் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் ஆன்சரான two power m minus one. ஓகேங்களா? எம்ன்ற வேல்யூ நமக்கு இப்போ தான் எட்டுன்னு கிடச்சிருக்கு. எட்டு மைனஸ் ஒன்று ஏழு plus two power m plus one. எம்மோட value நமக்கு என்னன்னு கிடச்சிருக்கு, ஆப்ஷன் படி நம்ம போனால் கூட எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது. இப்போ தான் நம்ம பார்த்தோம். டூ பவர் செவனோட வேல்யூ எவ்வளோ? நூற்றி இருபத்தெட்டு. டூ பவர் நைனோட வேல்யூ ஐநூற்றி பன்னெண்டு. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா அறுநூற்றி நாற்பது. ஆன்சர் கரெக்டாக வந்துச்சுங்களா? நீங்கள் ஆப்ஷன் வச்சும் போகலாம், அல்லது இந்த மாதிரி நார்மல் மெத்தட் வச்சும் போடலாம். ஆப்ஷன் வச்சு போட்டோன்னா ஒரு ஒரு ஆப்ஷனையும் போட்டு பார்க்கணும். ஒரு வேளை டியில் இருந்து தான் நமக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். ஓகேங்களா? மூணுத்தையும் போட்டுட்டு நான்காவதாக போடணும். இப்படி போட்டோன்னா ஓகேங்களா ஈஸியாக நம்ம ஒரே அடியாக ஆன்சரை போட்டுடலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு புரியலைனா தான் இது இத்தனை ஸ்டெப்பு நம்ம போட்டு பழகணும். ஒரு வேளை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய மேக்ஸ் போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இதை ரெண்டே ஸ்டெப்பில் ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இதுக்கு ஆன்சரை போட்டு போயிடலாம். இப்போ புதுசாக பார்க்குறவங்க அல்லது மேக்ஸே எனக்கு வராதுன்றவங்க இந்த ஸ்டெப்பு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு மேக்ஸ் வராது, மேக்ஸ்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டம் வராதுன்னா தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எல்லாராலையும் வர முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களால் நல்ல மார்க் மேக்ஸ்லேயும் வாங்க முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. நீங்கள் ப்ராக்டிஸ், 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 ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வராதது எதுவுமே இல்லை. ஓகேங்களா? உங்களால் முடியாததுன்னு ஒரு விஷயமே இல்லை. அதுக்கு நீங்கள் கரெக்டான டைம் கொடுத்து கரெக்டான ப்ராக்டிஸை பண்ணீங்கன்னா, கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பண்ணீங்கன்னா, நம்ம டெஸ்ட் பேட்ச் கூட எதுக்கு போகிறோன்னா அந்த கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு. நீங்கள் படிக்கிறத நம்ம திடீர்னு ஒரு ரெண்டு வாரம் கேப் ஆகிடும், படிக்கவே மாட்டோம். திரும்ப நம்ம புக்கு தொடுவோமான்னு கேட்டோம்னா அதற்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரம் ஆகும். அப்படியே டைம் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம டெஸ்ட் பேட்ச் கூட எதுக்கு போட்டு எல்லாரையும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கன்சிஸ்டன்சியாக படிக்கலாம்னு சொல்லலாம்னா, உங்களுக்கு டச்சு விடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒன்று படிச்சுட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? அந்த ஃபீல்டில் இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த ப்ராக்டிஸில் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி தான் மேக்ஸும், டெஸ்ட் பேட்ச் எப்படியோ அதே மாதிரி தான் மேக்ஸும். நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சீக்கிரமாகவும் போட முடியும், ஸ்டெப்பையும் குறைச்சி போட முடியும். ஓகேங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸ் வரலன்னு யாரும் சொல்ல வேண்டாம். நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு வந்தாலே போதும், அதுவே உங்களுக்கு போதும். ஓகேங்களா? இதுலேயே நம்ம எல்லா ஷார்ட்கட்டையும் ஆப்ஷன்லேருந்து எப்படி போகிறது, எந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணுறது ஈஸி அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நம்ம இதிலே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஸோ தினமும் நீங்கள் ஒரு நோட்டு போட்டு இந்த ஐந்து ஐந்து சம்ஸ்களை எழுதிட்டே வாங்க. ஓகேங்களா? அடுத்ததா ஹோம்ஒர்க் சம். ஆல்ரெடி நம்ம இப்போ மூணு நாள் முடிச்சிருக்கோங்களா, பதினஞ்சு சம்மும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? நமக்கு போனதே தெரியல. மூன்று நாட்கள் இதோடு பதினைந்து சம்ஸை பார்த்துட்டோம். பதினைந்து சம் இல்லை, இதில் ஹோம்ஒர்க் சம் வேறு நம்ம ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இப்போது இந்த ஒரு ஹோம்ஒர்க் சம்மை பாருங்க. P plus Q equal to eighteen. ஓகேங்களா? P plus two Q equal to பதினெட்டு மற்றும் பி கியூ ஈக்குவல் டு நாற்பது, P Q equal to forty. Find two by P one plus Q. ஒன்றும் இல்லை, பியோட வேல்யூ. ஓகேங்களா? பியோட வேல்யூ கண்டுபிடிச்சி அதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? பி ப்ளஸ் டூ கியூன்னு இருக்குது. இதை நீங்கள் சால்வ் பண்ணி இதற்கு என்ன ஆன்சர் வருது, இது நான்கில் என்ன ஆப்ஷன் கரெக்டாக வருது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த சம்மை சால்வ் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஆல்ரெடி இன்னைக்கு நம்ம சம்மை சா சால்வ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி கொடுத்த ஹோம்ஒர்க் சம்மை சால்வ் பண்ணிட்டு எப்படி இன்னைக்கான ஐந்து சம்களை பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த சம்மை சால்வ் பண்ணிட்டு தான் அடுத்த கிளாஸ் தான் சால்வ் பண்ணணும், மற்ற சம்ஸை சால்வ் பண்ணணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், முடியுதா பாருங்கள், முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக போக பிக்கப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? யாரும் மேக்ஸ் வரலை, எனக்கு போடவே தெரியல அப்படின்னு யாரும் உங்களை மனசை தளர விடாதீங்க. முயற்சி செஞ்சால் வராதது எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். ஸோ முயற்சி பண்ணுங்கள், இன்னும் நமக்கு நிறையவே நேரம் இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குலாம் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஓகேங்களா? சாலிடாக நீங்கள் இன்னைக்கு ஓகேங்களா இந்த நிமிஷம் நீங்கள் உட்காந்து படித்தா கூட தாராளமாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஸோ உங்களோட முக்கிய முயற்சியே என்னவாக இருக்கணும்னா, நான் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணணும் ப்ராக்டிஸ் பண்ணணும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மனநிலையில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சம்மை சால்வ் பண்ணி இதற்கான விடையும் நீங்கள் கீழே கமெண்ட்ல மறக்காமல் சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளை வீடியோவை சந்திப்போம். நன்றி.